வந்து மண்டை அப்படியே நல்லா உருண்டையா இருக்கும் தெளிவா.
உருண்டை அந்த ஜமுனாபாரி மாதிரி வந்துருக்கு.
அந்த ஆமா, ரகத்துல வந்து ஒன்னா நம்பர் வந்து கச்சைக்கட்டி தான்.
கச்சை கட்டி தான்.
இது வந்து ஒரு சிலர் கேட்பாங்க மயிலம்பாடி மாதிரி இருக்குங்குவாங்க.
மயிலம்பாடி மாதிரி இருக்கு. ஆமா,
கிடையாது. மயிலம்பாடி அப்படின்னா இது மூக்கு கருப்பு வராது, அது வெளில வரும்.
மூக்கு கருப்பு. Okay okay okay.
காது.
Welcome to Makkal Vandi YouTube channel.
Makkal Vandi YouTube channel உங்கள் காமாட்சி. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி புலி அண்ணா பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. என்னென்ன ரேட் வருதுன்னு அவர்கிட்டயே கேட்கலாம். அண்ணா, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இது வந்து 2700 ரூபா வருதுண்ணே.
2700 ரூபா வருதுன்னு இருக்காரு. இது என்ன ரக ஆடுங்க?
அண்ணா வந்து போயர் கிராஸ்.
போயர் கிராஸ் அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வேணா நம்ம குட்டி புலி அண்ணன் கிட்ட வாங்கலாம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா. சூப்பர்ண்ணா, சூப்பர், அற்புதமா சொன்னீங்க. ஆனா இந்த வாரம் விற்பனையில எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
பரவாயில்லண்ணா, பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்ல, எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காண்ணா. சூப்பர்ண்ணா, இதுதானே நம்ம எதிர்பார்த்தது. கையில ரெண்டுமே கொடியாடா? நீங்க போன வாரம் சொன்ன மாதிரி இது கொடியாடு இல்ல, ரெண்டு கொடியாடு தான்.
ஆமாண்ணா, ரெண்டு இல்லைண்ணா, இது ரெண்டு கொடியாடுண்ணா. ஆமாண்ணா.
சரிண்ணா, நீங்க அந்த ஆடை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
அண்ணா ரெண்டுமே கொடியாடு, பையன் ஒன்று புள்ள ஒன்று.
பையன் ஒண்ணு புள்ளை ஒண்ணு, உங்க ஸ்டைலு.
ஆம், எப்பவுமே எனக்கு வந்து பிள்ளைய மாதிரி தான் எல்லாமே.
நீங்க குன்னத்தூர்லயே அதை நீங்க தான் முதல்ல சொன்னீங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆனா என்னைக்குமே நமக்கு பிள்ளை மாதிரி தானே இதெல்லாம்.
பையன் ஒண்ணு புள்ளை ஒண்ணு.
ஆமாண்ணா.
சரிண்ணா, பையன் எவ்வளவு புள்ளை எவ்வளோன்னு சொல்லிருங்க.
ஆனா ரெண்டும் 6500 ரூபா வருது.
ரெண்டு சேர்ந்து 6500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. பையன் ஒண்ணு புள்ளை ஒண்ணு.
ஆமா,
நீங்க பையன் என்ன ரேட்டு வரணும்?
அதான் 3500 3500 7000 வருது ரெண்டையும் தனியா பார்த்தா.
நீங்க அதுதான் நான் கேட்கறேன். தனியா கொடுப்பீங்க. இப்ப பையன் மட்டும் வேணும்பாங்க, புள்ள மட்டும் வேணும்பாங்க.
ஆமா, 3500 வருது. ஆமா.
நீங்க இப்ப புள்ளை ரேட்டு பையனை ரேட்டு தனியா சொல்லிருங்க.
ஆனா பையன் வந்து 3500, இது வந்து ரெண்டு ஒரே ரேட்டு தான் வரும்.
ரெண்டு ஒரே ரேட்டு தான்.
ஆமா.
ஏன்னா பிற கிடா குட்டியா இருந்தா ஒரு ரேட்டு வரும், ஒரே ரேட்டு தான்.
கொடியா இல்ல கொடியாட்டை பொறுத்த அளவுக்கு ரெண்டு ஒரே ரேட். ஆமா.
Okay okay. எத்தனை நாள் குட்டினா?
ஆனா ஒரு 25 நாள் இருக்கும்.
25 நாள் குட்டி. சூப்பரா சூப்பரா, அற்புதமா இருக்கு அந்த ஆட்டுக்குட்டி. அப்படியே வேற குட்டியில ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களா? ஆனா இன்னைக்கு என்ன விலையில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
பாத்துருவோம். ஆனா இன்னைக்கு வந்து 1500 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வருது.
சூப்பர்ண்ணா, வாரம் வாரம் அதே ரேட்ல இருந்து போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
சரி, நான் வேற குட்டி அப்படியே காட்டுங்க.
பாத்துருவோம்.
நிறைய ஆட்டுக்குட்டிகள் நம்ம என்ன கொண்டு வந்திருக்காரு, ரேட்டை பார்ப்போம்.
ஆனா இது வந்து நாட்டாட்டுக்குட்டி.
இது நாட்டாட்டுக்குட்டி பார்த்தாவே தெரியுதுண்ணா.
ஆமா.
கெடாய் குட்டி தானே?
கிடா குட்டி.
எப்படி நீட்டு போக்கா வருமாண்ணா?
நார்மலா வரும்.
அதான் சூப்பர் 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 சூப்பர்.
அந்த கொடியாட அளவுக்கு வராது.
வராது, நார்மலா தான் வரும்.
ஆமா. அது 2700 ரூபாய்.
2700 ரூபா கெடா குட்டிங்கிறனால.
ஆமா.
சரி, அது கம்மியா ஆறுமானா 2500 ரூபா கொடுத்துடலாம்.
2500 ரூபான்னு கொடுக்கலாம்.
ஓகே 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 ஓகே. அற்புதமா சொல்லியிருக்காரு. பாத்தீங்கன்னா நிறைய நாம கொஞ்சம் நேரத்துலேயே வந்துருக்கோம். நிறைய குட்டிகளை வித்துருச்சு, இல்லைன்னா அண்ணன் கொடுத்துருப்பாரு.
இது வந்து நாட்டுக்குட்டி தான்.
மொசு மொசு மொசுட்டு இருக்குண்ணா.
ஆமா, இது வந்து நாட்டுக்குட்டி.
அட கொஞ்சம் நீங்க இப்படி காட்டுங்கண்ணா.
ஆனா ஒரு சிலர் சொல்லுவாங்க இது போயர்னு சொல்லுவாங்க.
ஆமா, கேட்கலான்றத நீங்களே
கிடையாது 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 கிடையாது.
சரி, தெரியாதவங்க சொன்னோம்னா நீங்க போயிருக்க
போயருக்கு வந்து மண்டை அப்படியே நல்லா உருண்டையா இருக்கும் தெளிவா அந்த ரேஞ்சுக்கு வரும்.
உருண்டை அந்த ஜமுனா பாரி மாதிரி வந்துருக்கு. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனா இது 1700 ரூபாய்.
1000.
700 ரூபாய்.
சரி, அப்படின்னா ஒரு 1500 கொடுத்துடலாம்.
1500 ரூபா கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. அவரு எடுத்து போறாரு.
கொடுத்தாச்சு.
ஓ, நீங்க வாங்கிட்டீங்க.
ஆமாண்ணா, ஆமா
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவர் வாங்கிட்டாரு. இது 1500 ரூபாய் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இன்னொன்னு, இது வந்து பாட்டில் பால் செட் ஆகாது,
சூப்பர்ண்ணா.
ஆட்டில் விட்டுறது தான் செட் ஆகுது.
ஆட்டுல ஊட்டுறது தான் செட் ஆகுது.
செட் ஆகுது.
பரவாயில்ல, நீங்க ஒருத்தர் தான் இப்படி சொல்றீங்க.
ஏனாக்கா வந்து பாட்டில்,
நீங்களும் குழந்தை வேலை என்ன சொல்றாரு?
ஏனாக்கா வந்து பாட்டில் பால் குடிச்சாச்சுன்னா ஓடி ஓடி விளையாடாது, அதிகம் செரிக்காது.
தெரியாது. ஆட்டுல ஓட்டுறது நேரா கொடுத்துடலாம்.
தாங்க கொடுத்துடலாம்.
இந்த மாட்டுலயும் கூட
மாட்டில் கொடுக்க முடியாது, அப்படி நம்ம கறந்தானே கொடுப்போம், அது செட் ஆகாது.
கறந்த. சரி சரி, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஓகேண்ணா.
இது எனக்கு தெரிஞ்சு கச்சை கட்டின்னு நினைக்கிறேன்.
நீ கச்சை வெட்டியா தெரிஞ்ச கச்சை வெட்டியில கச்சை வெட்டியாதான்
சூப்பரா என்ன இதனால மோசம் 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 செம்பரி தானே.
சாமி, இது மாதிரி ஒரு குட்டி இருக்குது, என்ன பேசுறீங்க?
இல்ல,
ஆனா இது என்ன கச்சை கட்டினா செம்மொழி சேர்மானா?
செம்பிள் தானே கச்சை கட்டி.
நீங்களும் கருப்பா ட்ரெஸ் போட்டுக்கிறீங்க.
அதாவது சண்டைக்கு வந்து மெயின் வந்து எது தெரியுமா? கச்சை வெட்டி தான் 1ஆம் நம்பர், ரெண்டாவது எட்டயபுரம்.
கச்சை கட்டி ரெண்டா
ஆமா, ரகத்துல வந்து 1ஆம் நம்பர் வந்து கச்சை கட்டி தான்.
கச்சை கட்டி தான். இல்ல நீங்களே இல்ல இல்ல ஒரே ஒரு நான் சொல்லிக்கிறேன், நீங்க கருப்பு சட்டை அதுவும் கருப்பு குட்டியா இருக்கனால எனக்கு ஒண்ணு
ஆனா இன்னொன்னு என்ன தெரியுங்களா? இதுல ஒரிஜினல் அப்படின்னா சரி காது வராது பாத்தீங்களா?
காது வராது, மோளை காது பிடிங்க. இது கொம்புனா கொம்பு வரும்.
இந்த மாதிரி காது வருதா ஒரிஜினல். கொம்பு ஒரு கேரண்டி கொம்பு வரும், கொம்பு கேரண்டியா வரும், கொம்பு வரும். ஆனா ஒண்ணு, யார் வேணாலும் வாங்க வேண்டாங்களா, இது பெருசாகி கொம்பு கொஞ்சோண்டு வரையில 3 வாட்டி புடுங்கி விடணும்,
மூணு மாட்டு இந்த பொங்க இது மாதிரி எடுத்துடுவோம்.
எடுத்து விடணும்.
ஓகே ஓகே ஓகே,
அப்படி எடுத்து விட்டாதான் கொம்பு பெருங்கொம்பா வரும்.
பெருங்கொம்பா வரும்.
ம், ஓகே.
என்ன ரேட்டு வரும்ண்ணா?
இது வந்து 3700 ரூபாண்ணே.
எத்தனை நாள் குட்டின்னு அது?
இது அவ்வளோவான ஒரு 20 நாள் குட்டி இருக்கும்.
சூப்பர்ண்ணா. 20 நாள் குட்டி கச்சை கட்டி 3700 ரூபா.
700 ரூபா, 3500 ரூபா கொடுக்கலாம்.
இன்னொரு 200 300 கம்மியாகுமா?
இல்லைண்ணே, வாய்ப்பு இல்லை.
கம்மியாகாது.
இது ஒன்னே ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு.
ஒரே ஒரு பீஸ் வாரம் ஒண்ணு கொண்டு வந்துடுறீங்க.
ஆமா, வாரம் ஒன்றும் இல்லை, போன வாரம் நான் 2 கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
ரெண்டுமே கொடுத்துட்டீங்க.
ஆமா, இது ஒன்னே ஒன்று தான். நிறைய கேட்டாரு, 6 முதல் புக் பண்றீங்களோ அவங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான் ஃபர்ஸ்டே ஃபோன் பண்ணி சொல்லிடுறோம்.
ஆமா, சொல்லிடணும்.
ஓகேண்ணா ஓகே.
ஓகே, காட்டிடுவோம்.
அப்படியே வேற எந்த காட்டுங்க. குட்டி இருக்கு. டைம் இல்ல, கை மாத்தி சூப்பரா இருக்குண்ணா.
ஆனா இதுல என்ன தெரியுங்களா, இது ரெண்டுமே வந்து அடிக்கரிஞ்சி தான்.
ரெண்டுமே அடிக்கிறஞ்சு.
ஆமா, தெரியுதா? இது வந்து ஒரு சிலர் கேட்பாங்க மயிலம்பாடி மாதிரி இருக்குங்க.
மயிலம்பாடி மாதிரி இருக்கு.
கிடையாது, மயிலம்பாடி அப்படின்னு சொல்லி இந்த மூக்கு கருப்பு வராது, வராது.
மூக்கு கருப்பு வராது. சூப்பர். அது சில குட்டிகளை பத்தி விவரம் தெரியாம இருக்குது.
ஆமா,
இந்த வீடியோ நீங்க தெளிவா சொன்னீங்க. அப்படியே ஒண்ணுமே சொன்னோம் அப்படின்னீங்க, மறந்து போச்சு.
என்ன இருக்குன்னா,
அது நாம கூட கேட்டுடலாங்க அப்படின்னு. இந்த விஷயத்த நீங்க சொல்லுங்க யூடியூப்ல அப்படின்னு யாரும் சொல்ல.
ஆமா, அது எனக்கு சரியா ஆகும் இல்லை.
ரெண்டுமே அடிக்கிறஞ்சு.
ரெண்டும் அடிக்கரிஞ்சி தான்.
சரி, எத்தனை நாள் குட்டினா?
ஆனா ரெண்டு வந்து ஒரு 20 நாள் குட்டி.
20 நாள் குட்டி. நல்லா இருக்கு. நல்லா பாருங்க.
ரெண்டு வந்து புக்கிங் ஆயிடுச்சுன்னா தயவு செய்து இது கேட்டுறாதீங்க.
என்ன புக் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
ஏன்னா ரெண்டு புக்கிங் ஆயிடுச்சு.
Super super.
ஆமா, இருக்கு.
சேல்ஸ் ஆகிற மாதிரி கொடுத்தாச்சு.
ஆமா, 6000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு ரெண்டு.
அற்புதமா அற்புதம். உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த குட்டி வேணும்ட்டாங்க.
ஆமா,
எப்படி நான் போட்டோ போட்டு விட்டீங்களா?
ஆனா போட்டோ போட்டு வர சொல்லிருக்காங்க. ஆனா கண்டிப்பா எடுத்துக்குவாங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
மாமூலம் எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி வியாபாரம் பண்ணது நம்மளுக்கு ஒரு பெருமை.
ஓகேண்ணா.
சூப்பரா. ஆனா இந்த மாதிரி குட்டிகள் வேணும்னு கேட்பாங்களே.
ஆமா, ஏன்னு கேட்கும்போது நம்ம போட்டோ வீடியோ அனுப்பிச்சு விட்டோம்னா சரி கொண்டாந்து அப்படின்னு.
ஓகேண்ணா ஓகே. வேற எங்க அப்படி கேட்டீங்க?
ஆ காசு உங்க செல்லு நீ வச்சுக்கியா? ஓகே. இது வந்து சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு துணி கூட வெள்ளை கிடையாது. ஆனா அவர் வந்து கேட்டிருந்தாரு.
கிடையாது கிடையாது. ஆமா,
அவர் என்ன கெடா குட்டி கேட்டாரு.
கெடா குட்டி தான் கேட்டாரு. கொஞ்சம் இல்லை கெடாயினு.
இது வந்து பிறவு குட்டி. இது அவரே கருப்பா இருக்கு,
ஆனா அவர் கொஞ்சம் ரேட்டு கம்மியா கேட்டாரு.
குறைஞ்சபட்ச ரேட்ல கேட்டிருக்காரு.
ஆமா, இது ரொம்ப வித்தியாசம்ல 200 ரூபா மினிட்டு கேட்டாரு.
இது என்ன ரேட்டுக்கு போகுது
நான் 3700 ரூபா சொன்னேன். 3500 ரூபாய்க்கு கொடுப்பேன். அவர் 3,300 கேட்டாரு. நான் வாங்கின 3,300, எனக்கு 200 ரூபா வேணும்.
அவருக்கு?
அவருக்கு 100, எனக்கு 100 வேணும்.
நீங்க சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரி, நீங்க 3300 கம்மி தர மாட்டீங்க.
3500 கம்மி தர மாட்டேன். 300 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
ஆனா மேய்ச்சல் மேய் பால் கொடுக்கணும்.
பாலும் குடிக்கும். ஒரு 10 நாள்ல பால் கொடுத்தா போதும்.
பால் வித்தாலும் குடிக்கும்.
ஏன்னா
ஆ, அந்த பாலை வித்தாலும் குடிக்கும்.
நீங்க பால் குட்டியில அங்க வச்சிருந்தீங்க, அல்ல உள்ள ஒட்டுக்கா போட்டீங்களா?
ஆமா, எல்லாம் சரி சார்.
சேர்ந்து போகுது.
ஓகே.
ஓகேண்ணா ஓகே. அப்படியே வேற குட்டி தான் காட்டுங்க.
ம்.
நிறைய ஆட்டுக்குட்டிகள் நம்ம குட்டி பிள்ளைங்க கொண்டு வந்துருக்காரு. ரொம்ப வருஷமா இங்க வந்துட்டு இருக்காரு விற்பனைக்கு. ஆனா சொல்லுங்க, எந்த குட்டி?
ஆனா இது வந்து சேலம் கருப்பு தான். அந்த காது வெள்ளை வரும்.
Okay okay okay.
காது வெள்ளை வரும்.
வெளில வரும்.
ஆனா வரும். ஆனா அப்படின்னா சரி, இந்த மாதிரி குட்டி வந்து கருப்பசாமிக்கு ஒண்ணுக்கு தான் ஆகாது,
ஓ, கருப்பு சாமிக்கு ஒண்ணு தான் இந்த மாதிரி குட்டி கொடுக்க மாட்டாங்க.
வெட்ட மாட்டாங்க. சுத்த பிளாக் தான் வெட்டுவாங்க.
சுத்த பிளாக். Okay okay.
மாதிரி வேற சாமிக்கு எதுக்கு வேணாலும் வெட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
எதுக்கு வேணா வரலாம்.
ஆனா இது மூட்டுக்குட்டி இந்த மாதிரி இருந்தா சரி, சுத்த கருப்புனா கருப்பசாமி கட்டிக்குவாங்க.
மூட்டு குட்டி. ஓகேண்ணா.
ஆமா, இது வந்து 2700 ரூபாய்.
2700 ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
2500 ரூபாய் கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஆனா இதே ஜடா குட்டி இருந்தா 3500 ரூபா வரும்.
இப்ப நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு அனுசரிச்சு கொடுத்துருவீங்களாண்ணா?
அனுசரிச்சு கொடுக்கலாம், அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இல்ல நம்ம சேனலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்களாண்ணா?
வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க.
இல்ல நம்ம மக்கள் வண்டி பார்த்துட்டு வந்தாங்க அனுசரிச்சு கொடுங்க அப்படின்னு.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தா எவ்வளவு கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
இப்போ நான் காலையில வந்தா ஒரு 500 ரூபா கம்மி கொடுத்துட்டேன்.
சூப்பர்ண்ணா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
அம்மா, நீங்க கூட அவ்வளோ வீடு எடுத்தீங்களா? அவங்களுக்கு
சரி சரிண்ணா. என்ன குட்டிகள் இருக்காண்ணா? என்ன
என்ன பார்த்துருவோம். மூணு குட்டி இருக்கு.
அண்ணா இந்த குட்டியை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஆனா இது நாட்டாட்டு குட்டி தான்.
சூப்பரா இருக்குண்ணா.
ஆனா ஒருத்த ஆனா போயாருன்னு சொல்லுவாங்க, கிடையாது போயாரு.
நாட்டாட்டுக்கு நல்லா நீட்டு போக்க வர மாட்டேங்கண்ணா. அப்படியே அதே மாதிரி ஒண்ணு காமிச்சிங்களா?
அது கிடா குட்டி சின்னது.
அந்த குட்டி.
ஆமா,
சரி அக்கா, அந்த குட்டி எடுத்து அண்ணன் கிட்ட கொடுங்க. அந்த குட்டி இருக்குங்க. இது ரெண்டுமே போயர்னு சொல்லுவாங்க.
ஆனா நான் சொல்ல மாட்டேன், பொய், அது பொய் சொல்லக்கூடாது.
போயர் சூப்பர். இந்த குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனா குட்டிக்கு எனக்கு 200 ரூபா வேணும், பொய் சொல்ல வேண்டிய வேலையே இல்லைண்ணா.
அற்புதம். ஏன்னா இந்த குட்டி நல்லா இருக்குண்ணா. உண்மையாவே குட்டி சூப்பரா இருக்கு நான் பாக்குறது. என்ன ரேட்டுண்ணா தருவீங்க?
ஆனா இது 2700 ரூபாய்.
2700 ரூபாய். ஒரு 500 ரூபாய், ஒரு 200 ரூபாய் கம்மி கொடுப்பீங்களா?
2500 ரூபா கொடுக்கலாம்.
Okay okay okay. அது கம்மியாக.
ஆனா இது பாட்டில் பால் செட் ஆகும். குட்டி நல்லா வளர்க்கலாம்.
இல்ல ஒருத்தர் இந்த தாடி பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தார்ல,
அதை தாடி வந்து கெடா குட்டியா இருந்தா வேண்டாங்குவாங்க, பொட்டை குட்டி வாங்கிக்குவாங்க.
என்ன காரணம்னா?
கெடா குட்டினா கோயில் கட்ட மாட்டாங்க. தாடி இருந்தா கோயில் கட்ட மாட்டாங்க.
அந்த மணி மாதிரி.
ஆமா, நீ மாதிரி கட்ட மாட்டாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதமான விஷயம் சொன்னீங்க.
ஆமா,
அப்புறம் அப்படியே பேசிட்டு இருந்தா அது என்ன பேசுறேன்னு தெரியல. அப்புறம் சரி, நான் வேற இருந்தா அப்படியே காட்டுங்க.
எனக்கு ஆகும்ல போங்க.
எல்லாம் போட்டோம்ல, எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டீங்களா? ஓகே. அண்ணா, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
ஆனா இன்னைக்கு வந்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, நாளைக்கு வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு.
ஆதி குன்னத்தூர், வாடிப்பட்டி,
ஆனா கவர்மெண்ட் லீவு இல்லைண்ணா, நம்ம லீவு.
உங்க லீவு.
ஆமா, அதே வந்து வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஒட்டன்சத்திரம், பாளையம், புத்தூர், வேலூர், பரமத்தி வேலூர்.
ஆனா அந்த வேலூர் இல்ல, பரமத்தி வேலூர்.
நானே சொல்லிடுறேன்.
அடுத்து ஆதி குன்னத்தூர் இங்கே வந்துடுறோம்.
ஆதி குன்னத்தூர்
இன்னொன்னு என்ன தெரியுங்களா, குட்டி வேணுங்கிறவங்க காலையில 6 மணில இருந்து 10 மணிக்குள்ள கால் பண்ணுங்க.
கால் பண்ணணும்.
கால் பண்ணுங்க. குட்டி என்னென்ன குட்டிக்கு கேட்டீங்கன்னா நான் வீடியோ அனுப்பிச்சு விடுவேன். நீங்க பாட்டு இந்த குட்டி வேணும் அப்படின்னா தனியா பிரிச்சு அனுப்பிச்சு விடுவேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
அப்புறம் ரேட்டு பேசிக்குவோம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா குட்டி வந்து போன் பண்ணா வீட்டுக்கு வர வேண்டாம்.
வர வேண்டாம். அல்ல வந்துடுறாங்களா? நான் அங்கேயே ஃபோன் பண்ணாமே வந்துடுறாங்க.
ஒரு சிலர் வராங்க, வர்றாங்க, குட்டி இருந்தா கொடுத்துருவாங்க, இல்லைன்னா நம்ம இல்லைன்னு பாவமில்ல வந்து போறாங்களா.
இல்லைன்னு. ஓ சரி அண்ணா, பஸ்க்கு அவ்வளோ லாங் வர்றேன். ரொம்ப ஓகே, நீ சொல்ற அற்புதமான விஷயம் தான்.
ஆமா, தயவு செய்து குட்டி போன் பண்ணாம வர வேண்டாம்.
சரி,
இன்னும் நான் சாயந்தரம் 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
அதுக்கு மேலே கால் பண்ண தூங்கணும்.
8 மணிக்கு மேலே நான் தூங்கணும். இந்த 10 மணிலேருந்து 4 மணி வரையில நீங்க என்ன ஒர்க்குன்னு கேட்குறீங்க ஒரு சிலர். எனக்கு பஞ்சாயத்து ஒர்க் இருக்கு.
ஆமா, பஞ்சாயத்து துணைத் தலைவரா இருக்கிறீங்க கொம்பேரிப்பட்டியில, திண்டுக்கல் மாவட்டம்.
ஆமா ஆமாண்ணா, ஆமா, அது வேற பார்க்கணும்.
ஓகே
அதனால அந்த 4 மணி நேரம் ஆயிடுச்சு. 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் கூப்பிட வேண்டாம்.
ஓகேண்ணா, ஓகே.
ஓகே
நான் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிடுறேன். ரொம்ப நன்றிண்ணா, எங்களுக்கு இந்த மழையிலேயே வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நம்ம குட்டி புள்ளையனை பத்தி வீடியோ பார்த்தோம், அற்புதமா சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி குன்னத்தூர்ல ஆட்டுக்குட்டிகள் வேணா இந்த இடத்துக்கு மட்டுமே, அந்த சைடு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்டுக்குட்டிகளை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மட்டுமே ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆட்டுச்சந்தை முடிஞ்சிருச்சு, 90% ஆட்டு சந்தை முடிஞ்சிருச்சு. நாம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.
பொருள் எப்படி?